அவங்க மேலே ஒரு 50க்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட் இங்கே நாங்கள் கொடுத்துருக்குறோம். விஜய் சேதுபதி ஏன் இதற்கு முன்பு பல முறை சறுக்கினார்னா,
எக்ஸாக்ட்.
ஒருவேளை இது அப்படி மாறி இருந்ததுன்னு வைங்களேன், கதையை கண்டலாயிருக்கு. ஆனால் அவருக்கு என்ன வைத்தறிச்சல்னா, சிவகார்த்திகேயன் வந்துட்டார்ல.
இன்னைக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் இந்த அப்பார்ட்மெண்ட் பிரச்சனை இன்னைக்கு கொஞ்சம் பெருசாவே போயிட்டு இருக்கு சார். ஏன்னா நம்ம நயன்தாரா மேமோட அந்த அப்பார்ட்மெண்ட் மேட்டர் தான் கேட்குறேன். ஏன்னா அவங்க கூட தங்கியிருக்க அந்த அப்பார்ட்மெண்ட்ல வந்து ஒரு 50+ கேசஸ் வந்து அவங்க மேல இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே கூட உங்க வீடியோல பதிவு கொடுத்துருந்தீங்க. ஸோ யூஸ்வலாகவே ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு பொண்ணும் தரதில்லை, வீடும் தரதில்லை. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைலாம் கேள்விப்பட்டா எப்படி இதுக்கு மேலே அவங்களுக்குலாம் வீடு கிடைக்கும்னு தெரியல. ஸோ அதை பத்தி இதுக்கு மேலே வர ஃபியூச்சர் ஆர்டிஸ்டோட நிலைமையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க வந்து இங்கே வாடகைக்கு இல்லை, அவங்களுடைய சொந்த வீடு தான் அது.
ஆ, அதான்.
ஆமாம், ஆக்சுவலாக என்னென்னா, அவங்க சொந்த வீடாக இருந்தால் கூட எல்லாருக்கும் இருக்கிற சுதந்திரம் நமக்கும் இருக்குது அப்படிங்கிற அளவோடு இல்லை அவங்க.
ம். ம்ஹ்ம்.
அந்த சுதந்திரத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறாங்க அவங்க. அது மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்குது. அதுதான் இப்போ நமக்கு வர்ற தகவல் எப்படி வந்ததுன்னா, அங்கே குடியிருக்கிற 2 பேர் நமக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க.
ஆமா.
இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் இப்படி ஒரு விஷயம் இங்கே ஒன்று நடந்துகிட்டு இருக்குது, அவங்க மேலே ஒரு 50க்கும் மேற்பட்ட கம்ப்ளைண்ட் இங்கே நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
ம். ஓகே.
இங்கேருந்து அவங்க இன்னொரு வீட்டுக்கு போக போகிறாங்க.
ஆ.
பட் இப்போ டெம்பரரியாக தான் இங்கே இருக்காங்க. இன்னொரு வீட்டுக்கு அவங்க போக போகிறாங்க. அது போயஸ் கார்டனில் ஒரு வீடு வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் எப்போ போவாங்கங்கிறது தான் எங்களுடைய பெரிய வேண்டுதலாக இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் என்ன சார் நடந்தது அப்படின்னு கேட்கும்பொழுது பல தகவல்களை அவங்க சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து யாராவது கொரியர் பாய் வந்தாருன்னா எங்களால் அவர் ரிசீவ் பண்ண முடியல, அதுக்கு முன்னாடி அவங்கள இவங்க பார்த்துட்டாங்கன்னா பயங்கரமாக சண்டை போடுறாங்க.
ம்.
நீ பாட்டை எப்படி பைக் எடுத்து தூக்கிட்டு உள்ளே வருவ, நீ எப்படி நீ பாட்டை போவ அப்படின்லாம் பயங்கரமாக வர்றவங்களை கேள்வி கேட்குறாங்க.
ஆ.
அதே மாதிரி அந்த குழந்தைகளை யாராவது இப்படி எங்கேயாவது ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதோ அல்லது வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதோ அந்த குழந்தைகள் கிராஸ் ஆனால் கூட அந்த ஃபோனை பிடுங்கி அதை ஆஃப் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்.
ஒரு ஆட்டோ அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வர முடியல.
ஓகே.
பெரும்பாலும் அவங்க வந்து வீட்டுக்கு கீழே தான் இருக்காங்க ஷூட்டிங் இல்லைன்னா. ஏன்னா அந்த குழந்தைகளை வெளியில் விளையாட விட்டுட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஏரியாவில் யார் நடமாட்டினாலும் அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்லாம் பல தகவல்களை சொல்கிறாங்க. அந்த சுதந்திரத்தை அவங்க அதிகமாக எடுத்துக்கிறது தான் நம்ம வந்து சொன்னோம்.
ஓகே. ஸோ வீட்டுக்கு சொந்தம் கொண்டாடுறதை தாண்டி ஹோல் பில்டிங்குக்கே அவங்க சொந்தக்காரங்கன்ற மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
அந்த மாதிரி இருக்காங்க, அதுதான் பிரச்சனை.
ஓகே.
ஆமாம்,
பட் இதனால வந்து இப்போ ரெண்டலுக்கு விடுறவங்களும் யோசிக்க ஆரம்பிப்பாங்கல்ல சார்? ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரியில இருந்து வரவங்களுக்கே அந்த ஆட்டிடியூட் இருக்குமோ
அது நிச்சயமாக இருக்குங்க. அது வந்து அதுவும் சினிமா பிரபலங்களுக்கு நிச்சயமாக அது இருக்கும்.
அப்படின்னு. ஓகே.
ஏன்னா அவங்கள இந்த சினிமா ஏரியா வந்து அவ்வளவு பூ போல் பார்த்துக்கும். இப்போ படப்பிடிப்புக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அங்கே இருக்கிற நடிகர் நடிகைகளை மற்றவங்க பார்த்துக்கிற அந்த விதம்ங்கிறதெல்லாம் ரொம்ப அப்படியே அவங்க திரும்பினா ஒன்று கொடுப்பாங்க, அவங்க தேவையறிந்து செஞ்சிட்டே இருப்பாங்க.
ம். ஆமா.
அதை வந்து அவங்க எல்லா இடத்துலையும் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதுதான் இதில் இருக்கிற பெரிய பிரச்சனை. அது உளவியல் ரீதியான பிரச்சனை.
ஓகே. ஓகே. அண்ட் அடுத்ததா வந்து இப்போ ரீசெண்டாக மகாராஜா படம் வந்து ரிலீஸ் ஆச்சு, நீங்களும் பார்த்துருப்பீங்க. நல்ல சூப்பர் ஹிட் படமா இப்போ போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி விஜய் சேதுபதி சாரோட படங்கள் நிறைய வந்து தோல்வின்னு சொல்ல முடியாது, பட் ஹிட் லிஸ்ட்னு சொல்ற அளவுக்கு பெருசா வரல. ஸோ அதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த மகாராஜா ஏன் அப்போ அது ஒர்க் அவுட் ஆகல?
மகாராஜா ஒர்க் அவுட் ஆயிருச்சு.
ஆமா.
மகாராஜா மிகப்பெரிய கிட்ட 100 கோடி வசூலை நோக்கி அது போயிட்டுருக்கு.
ம்.
விஜய் சேதுபதி ஏன் இதற்கு முன்பு பல முறை சறுக்கினார்னா, ஒரு வகையில் அவருடைய நல்ல மனசும் ஒரு காரணமாக இருந்திருக்கு.
ஓகே.
நல்ல மனசு எப்படி ஒரு படத்தை கவுத்து விடும் அப்படின்னா, இவர் வந்து நண்பர்களுக்காக படம் பண்ணுறது, நாம் வந்து ஒரு காலத்தில் கஷ்டப்படும் போது இவங்க நம்ம பக்கத்தில் நின்னாங்களே அவங்களுக்காக நம்ம ஏதாவது ஒன்று செய்வோம்னு நினச்சி செய்கிறது இருக்குல்ல, அது வந்து பேக் ஃபயராக மாறுது அவருக்கு.
எக்ஸாக்ட்லி. ஆமா.
அதுதான் பல இடங்களில் அவரை காலை வர வச்சுது.
ம்.
அதை வந்து அவர் உணர்ந்துட்டார். ஒரு கட்டத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, இனிமே வந்து நான் வில்லனா நடிக்க மாட்டேன், கேமியோவாக நடிக்க மாட்டேன், எக்ஸ்டெண்டட் கேமியோவாக நடிக்க மாட்டேன், நான் இந்த படத்தில் ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு போகிற மாதிரி ஒரு கேரக்டர் சார், நீங்கள் வந்தீங்கன்னா போதும்னு போய் கூப்பிடுவாங்க.
எக்ஸாக்ட். ஆமா. ம்.
ஒன்றும் இல்லைங்க, ஒரு படத்துக்கு வந்து அவர் ட்விட்டர் பேஜில் ஒரு முன்னோட்டமாக அல்லது முதல் அறிவிப்பான்னு தெரில, ஏதோ ஒன்று ஒரு போஸ்டரை ரிலீஸ் பண்ணார்.
ஓகே.
அந்த டைட்டில் வந்து பாதி டைட்டில் அவர்கிட்ட கொடுத்து ரிலீஸ் பண்ண வச்சுட்டாங்க, மீதி டைட்டிலோட சேர்த்து போஸ்டர் அடித்து ஒட்டிட்டாங்க.
ஆ.
அது ஒரு ஆபாசமான ஒரு வார்த்தை, அது பெண்களை இழிவுபடுத்துகிற ஒரு வார்த்தையை, ஒரு வாக்கியத்தை அப்படியே போஸ்டர் அடித்து ஒட்டிட்டாங்க. இப்போ பல பேர் விஜய் சேதுபதியை பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஒரு நட்புக்காக செய்ய போய் எவ்வளோ பெரிய சிக்கலில் மாட்டினார் பாருங்கள்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி விஜய் சேதுபதியை பொறுத்தளவுக்கு அவருடைய முந்தைய படங்கள் பல படங்கள் ஃபெயிலியர் ஆனதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கு.
கரெக்ட்.
அதை தாண்டி அவருக்கு திடீர் பண தேவை ஒன்று ஏற்பட்டுச்சு.
ம்.
என்னென்னா, ஒரு பெரிய வீடு கட்டிக்கிட்டு இருந்தார் அவர், அதுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டுச்சு. அப்போ என்ன பண்ணாருன்னா வர்ற படங்கள்லாம் நடிக்க ஆரம்பித்தார்.
ஆ.
ஸோ இது எல்லாமே சேர்ந்து அவரை மலமலன்னு கீழே இழுத்துட்டு வந்துச்சு. ஒரு கட்டத்தில் அவர் சுதாரிச்சிட்டார், ஆஹா நம்ம இதை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு.
ஆமா.
அதுக்கப்புறம் தப்பித்து வந்து எடுத்த படங்கள் தான் இது. அதில் மகாராஜா ஒரு பெரிய அளவுக்கு அவர் கை கொடுத்துருச்சு.
ம். ஒரு சில படங்களுக்கு இன்ஃபேக்ட் சேலரி வாங்காம கூட அவரு பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன். மகாராஜாக்கு முன்னாடி வாய்ஸ் கொடுத்ததாகட்டும், இதுக்கெல்லாம் சேலரியே இல்லாம பண்ணாரு. மேபி அதெல்லாம் ரிக்ரெட் இப்போ பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி அந்த மகாராஜால singam puli சாரோட கேரக்டர் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். இன்ஃபேக்ட் நிறைய பேர் பார்த்து அதை பயந்துட்டோம் அப்படின்னே சொல்லலாம். ப்ளஸ் நிறைய அவங்க கூட இருந்த செலிபிரிட்டிஸே அவருக்கு கால் பண்ணி பர்சனலாக நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்லாம் கேட்டதா அவரே இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு. ஸோ நீங்கள் அந்த படம் பார்க்கும்போது அந்த சீன்ஸில் எப்படி ரியாக்ட் பண்ணீங்க? உங்களுக்கு அந்த தாக்கம் எப்படி இருந்தது?
பொதுவாகவே singam puli காமெடி வந்து எனக்கு பிடிக்காது.
ஓகே.
என்னென்னா அவர் இப்போ அது வந்து அது என்னவோ தெரியல, நமக்கு அது ஒட்டாது. அது எனக்கு தான், ஆனால் அது மற்றவர்களுக்கும் அப்படியான்னு தெரியல.
ம்.
பட் இந்த படத்தில் அவர் வரும்பொழுது இவரை மறுபடியும் காமெடிக்கு யூஸ் பண்ணியிருக்காங்களே, இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற ஒரு டவுட்டோடு அப்படியே பார்த்துட்டே இருக்கேன், பார்த்துட்டே இருக்கேன். திடீர்னு பார்த்தா அவர் வேற ஒரு முகத்தை காமிக்கிறாரு. பெரிய ஆச்சரியம்.
ஆமா.
இன்னொன்று வந்து அவர் எவ்வளவு முரட்டுத்தனமாக நடித்தா கூட ஒரு முகத்தில் அது வராது.
ம்.
அது வந்து ஒரு மாதிரி குழந்தைத்தனமான ஃபேஸ் அது.
ஆமா.
இன்னொன்று அவர் ஏற்கனவே காமெடி பண்ணி நமக்கு பழகிட்டதுனால இவ்வளவு டெப்த்தான கேரக்டரை அவர் பண்ணுவார்னு எப்படி அந்த டைரக்டர் யோசிச்சார், அவருக்கு அது பொருந்துமான்னு எப்படி யோசிச்சாருங்கிறதெல்லாம் பெரிய ஆச்சரியமாக இருக்குது.
கரெக்ட்.
ஆனால் ரொம்ப சரியாக அது அந்த ஸ்கேல் தாண்டாமல் பண்ணியிருக்கிறாரு singam puli.
ஆமா.
அவரை சூஸ் பண்ண டைரக்டருக்கு தான் அசாத்திய துணிச்சல்.
எக்ஸாக்ட்.
ஒருவேளை இது அப்படி மாறி இருந்ததுன்னு வைங்களேன், கதையே கந்தலாக இருக்கும்.
ஆமா.
ஆனால் மக்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க, நம்பிட்டாங்க.
உண்மை.
அதுதான்.
பயந்துட்டாங்க நிறைய பேர் உண்மையா சொல்லணும்னா.
ஆமாம்மா, அதை பொறுத்தளவுக்கு singam puli வந்து நிஜமாவே நம்மளை ரொம்ப பிரமிக்க வச்சார்.
ஓகே.
அவருக்கே ஒரு பயம் வந்துருச்சு, தொடர்ந்து இதே மாதிரி நடிக்க கூப்பிட்டாங்கன்னா நம்ம கதை என்ன ஆகிறது அப்படின்ட்டு.
ஆமா. ஈவன் செலிபிரிட்டிஸ் அவங்களுக்கு பர்சனலா கால் பண்ணி திட்டுறாங்க, கேள்வி கேட்கறாங்கலாம் கூட ஒரு இன்டர்வியூல சொல்லுங்க. ஈவன் soori சார் கூட சொன்னதா, நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இப்போ singam puli சார் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணதுனால ஃபியூச்சர் கேரக்டர்ஸோ இல்ல மக்கள்கிட்ட இருக்க வரவேற்பு ஏதாவது பாதிக்கப்படுவோம் அப்படி ஏதாவது ஒரு ஒப்பீனியன் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, இதுக்கப்புறம் வர்ற படங்கள் எல்லாமே அந்த மாதிரி வந்துடாமல் இருக்கணும். ஏன்னா இப்போ வடிவேல் வந்து ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனில் பேசினார்.
ம். ம்.
நான் மாமன்னன் பண்ண பிறகு ஒரு 20 பேர்கிட்ட கதை கேட்டிருப்பேன். வர்றவன்லாம் வாயில் துண்டை போத்திட்டு அழுதுகிட்டே வர்றான் உள்ள, சார்னு கலகலன்னு அழ ஆரம்பிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னார்.
ஆ.
ஏன்னா அவர் கேரக்டரை நம்ம இனிமேல் அப்படி தான் வடிவமைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடையே வருவாங்க.
ம்.
அது சினிமாவில் வந்து ரொம்ப அந்த போட்ட கோட்டு மேலேயே திரும்ப திரும்ப போடுற வழக்கம்லாம் இங்கே இருக்குது.
கரெக்ட்.
ஸோ அதனால் அதை தவிர்க்க முடியாது.
ம்.
பட் singam puli ஏற்கனவே இயக்குனருங்கிறதுனால அவருக்கு தெரியும், நாம் இதை தொடர்ந்து பண்ணக்கூடாது, ஒரே மாதிரி பண்ணால் ஜனங்களுக்கு போர் அடிக்கும், அதெல்லாம் தெரியும்.
ஓகே. ம்.
கரெக்டாக வேறு வேறு ஒரு மாற்றம் கொடுப்பார் நிச்சயமாக.
கொடுப்பாரு. ஓகே. ஸோ இப்போ இந்த இதுலயே வந்து சூரியோட இப்போ வளர்ச்சி பயங்கர வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. அண்ட் அவர் கூடவே santhanam உம் வந்து ஒரு காமெடியனா இருந்து ஹீரோ ஆனவர் தான், சூரியும் காமெடியனா இருந்து ஒரு ஹீரோ ஆனவர் தான். பட் சூரிக்கு இருக்கிற ஒரு ரெக்கக்னேஷன், ஒரு வரவேற்பு மக்கள்கிட்ட இன்னமும் santhanam சாருக்கு கிடைக்கல. ஸோ இது எந்த இடத்துல மிஸ் ஆகுது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க santhanam சாருக்கு?
இந்த வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு ஒரு பழமொழி இருக்குது பாருங்க.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு காலத்தில் அதை வந்து நம்பிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் வெள்ளையாக கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தால் இந்த சினிமா ஏற்றுக்காத ரசிகர்கள் ஏற்றுக்க மாட்டாங்களோங்கிற அளவுக்கு இன்றைக்கி மனநிலை மாறிடுச்சு.
ஓகே.
இன்றைக்கி வந்து நம்ம அது என்னது ஒரு மாதிரி வெட்டிட்டு வருவாங்களே, என்னமோ ஒரு பாய்ஸ்மாங்க, அது டக்குன்னு மறந்து போச்சு.
ஆ. எனக்கு தெரியல.
அந்த அந்த மாதிரி பசங்களை ரசிக்கிற கூட்டம் இன்றைக்கி வந்துருச்சு.
ஓகே.
அதை தாண்டி ஒரு திராவிட கலர் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு கூடுதல் பலம் வந்துருச்சு இன்றைக்கி.
ஆ.
ஸோ அதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கி சூரிய வந்து வேற ஒரு இடத்துல கொண்டு வந்துருச்சு.
ம்.
ஏன்னா ஒரு காமெடியன் ஹீரோவாக மாறுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை மக்கள் ஏற்றுக்கிறது அதை விட கஷ்டம்.
கண்டிப்பா. உண்மை.
ஆனால் santhanam போட்ட அதே ஃபோர்ஸ் தான் சூரியும் போட்டார். ஆனால் சூரிய உடனே ஜனங்க ஏற்றுக்கிட்டாங்க, santhanam த்தை இன்னும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
அதுதான் ஒரு மிகப்பெரிய சோகம் இதில். santhanam உம் வந்து அவருக்கு என்ன வருமோ அதுதான் பண்ணணும்.
கண்டிப்பா.
சூரிக்கு காமெடி வராது, இந்த பக்கம் வந்துட்டார். santhanam த்துக்கு காமெடி வருது இல்லை.
ஆமா.
ஸோ அதை தானே அவர் தொடர்ந்து பண்ணணும். ஆனால் அவருக்கு என்ன வைத்தறிச்சல்னா, சிவகார்த்திகேயன் வந்துட்டார்ல, நானும் ஒரு ஒன்றா தானே விஜய் டிவிலேருந்து வந்தோம், இன்றைக்கி அவர் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்துட்டார், நாம ஏன் வர முடியாதுன்னு சிவகார்த்திகேயனை பார்த்து ஒரு வேலை அவர் பண்ணார்.
ம். ஆமா.
அதனால் அவரால் தொடர்ந்து ஜெயிக்க முடியல.
ஓகே.
இப்போவும் வந்து அவர் பாருங்களேன், இப்போ லாஸ்ட்டாக வந்த ஒரு படம் நல்லா ஓடிடுச்சு, அது வேறு.
ஆமா.
ஆனால் அதில் அவர் காமெடி பண்ணியிருக்க மாட்டார், அவரை சுற்றி இருப்பவர்கள் பண்ணுவாங்க.
ம். கண்டிப்பா.
இப்பயும் அவருடைய ஈகோ விட்டு கொடுக்க மாட்டேங்குது. நான் வந்து காமெடி பண்ணுறதா, நான் ஹீரோ இல்லை அப்படிங்கிற ஒரு ஈகோ வந்து அவருக்குள்ளே இருக்குது.
ம்.
அதெல்லாம் உடைச்சிட்டு நமக்கு என்ன வருமோ அதை பண்ணணும். நீங்கள் கேட்டது சூரியையும் இவரையும் தான், santhanam த்தையும் தான்.
santhanam. ஆமா.
அதனால் சூரிய வந்து அந்த கலருக்காகவே மக்கள் வந்து முதல்ல ஏற்றுக்கிட்டாங்க. ரெண்டாவது வந்து அவருடைய இயல்புத்தன்மை. நீங்கள் அவர் ஒரு டிஸ்டன்ஸ்லேயே இருக்க மாட்டார், நம்ம பக்கத்தில் வந்துடுவார் ரொம்ப சீக்கிரம்.
எக்ஸாக்ட். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ் அவருக்கு, ஒரு டைலாக் ப்ரெசன்டேஷன் எல்லாமே வந்து ரொம்ப அந்நியப்படுத்தாத ஒரு விஷயமா இருக்குது.
ஆமா. கரெக்ட்.
ஸோ அதனால் அவர் ஈஸியாக ஒர்க் அவுட் ஆகிட்டார்.
ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி அவரை வச்சு படம் பண்ண டைரக்டர்ஸ் அவங்க எல்லாருமே வந்து நட்சத்திர இயக்குனர்கள்.
ஆமா. ம்.
ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் அவருக்கு.
ஓகே. அண்ட் அதே மாதிரி soori சாருக்கு வந்து அவரை வளர்க்குறதே வந்து இப்போ வெற்றிமாறன் சார் தான். அவரை தாண்டி வேற யாராவது பண்ணாங்கன்னா இந்த அளவுக்கு வர முடியாதுன்ற பேச்சும் இருக்கு. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரி கருத்து சொல்லுவீங்க?
இல்லை, அதில் ஓரளவுக்கு உண்மையும் இருக்குது. இப்போ soori வந்து ஒரு படம் கமிட் ஆகுறாருன்னா, வெற்றி என்ன கொஞ்சம் ஒரு அபிப்பிராயம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிகிட்டையும் கதை கேட்க வைக்கிறார் அவர்.
ஓகே. ஓகே.
ஸோ அது வந்து soori மேலே இருக்கிற அக்கறையின் காரணமாக தான் வெற்றியும் அவருக்காக கதை கேட்குறாரு, ஒரு கருத்து சொல்கிறாரு.
ம்.
கரெக்டாக இந்த இது வந்து அந்த கோழி குஞ்சுக்கு பறக்க கற்றுக் கொடுக்கும், அந்த மாதிரி தான் இது.
ஆமா.
நம்மளை நம்பி soori வந்துட்டார், அல்லது இன்னைக்கு காலத்தின் தேவை கருதி ஒரு ஹீரோவை நம்ம உருவாக்கணும் இப்படிங்கிற இடத்துல இன்றைக்கி வெற்றிமாறன்லாம் இருக்காங்க.
ம். ஓகே.
ஸோ அதனால தான் வந்து சூரிய மெல்ல மெல்ல வளர்த்து விட்றாங்க அவங்க.
ஓகே.
கொஞ்சம் அவரை பறக்க விட்டாங்கன்னா அப்புறம் அவர் பறந்துடுவார்.
ஆ.
அது ஒரு இந்த திரையுலகத்தில் இல்லாத ஒரு வழக்கமாக இருக்குது. இன்னொருத்தரை வளர்த்து விட்றது இதெல்லாம் வந்து அடிப்படையில் பல பேர் செய்ய மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஒருத்தர் தான் கூட இருக்கிற ஒருத்தர் வளர்ந்தாலே வேறு மாதிரி பார்க்குற இண்டஸ்ட்ரி அது.
ஆமா.
ஆனால் சூரிங்கிற ஒரு காமெடியனை ஒரு ஹீரோவாக்கி அழகு பார்த்தது மட்டும் இல்லை, அவருக்காக கதை கேட்டு இன்னும் இன்னும்னு அவரை பறக்க வைக்கிறாங்க பாருங்கள்.
கரெக்ட்.
அதெல்லாம் கிரேட்டு, பெரிய விஷயம் அது.
அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். Stay tuned with Vijay Roshini and S3 Studios.